நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார் இருக்காங்கல்ல, அவங்கள உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். அவங்க இருக்கிற பெண்கள்ல அவங்க நல்லவங்க நம்ம எல்லாரும் நம்புறோம்ல. நம்ம மனைவிமார்களை எல்லாம் விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் இறையச்சமுடையவர்கள், ஒழுக்கமானவர்கள், கணவனை மதிக்கக்கூடியவர்கள், கட்டுப்படக்கூடியவர்கள் அப்படி நம்புறோமா இல்லையா? அப்படி நம்புறோம். அப்படி நம்பக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தா நம்ம வீட்டு பொம்பளை மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. இந்த புருஷனோட அல்லாஹ்வுடைய ரசூல்ட்ட சண்டை போடுற விஷயத்துல நம்ம ரசூல்லாம் கிடையாது. நம்மளுக்கு கணவன்கிற ஒரு அந்தஸ்து தான் மனைவி இருக்கே தவிர அதுக்கு மேல ஒரு அந்தஸ்து இருக்கா நமக்கு மனைவிமார்களுக்கு மத்தியில இல்ல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எத்தனை அந்தஸ்து? மனை கணவன்கிற ஒரு தகுதியோட அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிற ஒரு தகுதி இருக்கிறது. அப்ப அவங்கள்ட்ட வாயை கூட திறக்க கூடாதுல்ல, அவங்கள்ட்ட ரொம்ப பர்ஃபெக்டா நடக்கணும்ல. ஒரு புருஷன்ட்ட ஒரு மனைவி எப்படி நடக்கணுமோ அதை விட பல மடங்கு கூடுதலாக யார் நடக்கணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் நடக்கணும். நம்ம பார்க்கிறோம், சராசரியா தான் இருந்திருக்கிறாங்க இந்த விஷயத்துல. அவங்க வணக்கம் வழிபாடு இறையச்சத்தெல்லாம் கூடுதலா இருந்திருப்பாங்க. இந்த புருஷனோட நடத்தல் வரக்கூடிய நேரத்துல ரசூல்லாங்கிறது கூட உங்களுக்கு மறந்து போயிடும். அதை வச்சு என்ன செய்வாங்க, கணவன் நீ கணவன் நான் பொண்டாட்டி, நான் பொண்டாட்டி இப்படிதான் இருப்பேன் என்கிற மாதிரி வந்து பல சந்தர்ப்பங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் நடந்து அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப லைட்டா எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நமக்கு நடந்தா உனக்கு அரைஞ்சிருவோம்னு கோவம் வரும். அப்படிலாம் நடந்திருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில. அப்படி இருந்தும் கூட அவங்க என்ன செய்யல, நான் ரசூலா வேற இருக்கிறேன், நான் புருஷனா வேற இருக்கேன், நீ என்கிட்ட இப்படி நடப்பியா என்றெல்லாம் அவங்க என்ன செய்யல, நடக்காத காட்சி நிறைய பார்க்கிறோம். உதாரணமா எடுத்துக்கிட்டோமே ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஜைனப் அவங்க மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்கு போறாங்க. போனவுடனே ஜைனப் வீட்டுல அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தேன் இருக்குல்ல, தேன் அவங்க வீட்டுல ஏதோ வந்திருக்கு போல இருக்கு, அந்த தேனை கொடுக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. தேனை குடிக்க அந்த தேனை வந்து ரொம்ப சாதாரணமா கிடைக்கும், நம்ம தேன் இல்லாம கிடைக்காது. நம்ம குடிக்கிற அளவுக்கு தேன் கிடைக்குது நமக்குலாம், அவ்வளவுதான் கிடைக்காது. மெடிக்கல்ல போய் ஐம்பது கிராம் மருந்துக்காக வாங்கிட்டு வருவோமே தவிர லிட்டர் கணக்குல அப்படி குடிக்கவும் முடியாது, கிடைக்கவும் செய்யாது. ஆனா அந்த காலத்துல வந்து பாலைவனமா இருந்தாலும் மலைத்தேன்கள் இதெல்லாம் நிறைய கிடைக்கும். அப்ப அந்த தேனை கொடுத்தோன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, குடிக்கிறாங்க. அப்ப இது வந்து ஆயிஷா நாயகி ஹப்சா ரெண்டு பேரும் அவங்களும் மனைவி தானே. ஆயிஷா நாயகி யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியோட அபூபக்கர் சித்திக்குடைய மகள், தகப்பனும் அப்படியான ஒரு சிறந்த ஒரு தகப்பன். ஹப்சா யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியோட உமர் ரலியல்லாஹுடைய மகள். இவங்க அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகள், ஹப்சா யாரு? உமர் ரலியல்லாஹுடைய மகள். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, பிளான் பண்றாங்க. பொம்பளை அவராக பாருங்க, அங்க போய் தேன் குடிச்சு தேன் குடிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆளை விட்டு போய் நோட் பண்றது பொம்பளை வேலை என்னது, அந்த வீட்டுல ரெண்டு பொண்டாட்டி மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், அங்க என்ன செய்யறாரு அங்க என்ன செய்யறாரு, சின்ன பிள்ளை விட்டு ரூட் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ரூட் எடுக்கிறாங்க. ரூட் எடுத்துட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவொடனே நம்ம என்ன செய்வோம், உங்க வாயிலிருந்து ஒரு கெட்ட வாடை வருது, என்ன சாப்பிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்போம். யாரு? அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட பொய் சொல்லி அவங்கள புண்படுத்தணும்னு யாரு முடிவு பண்றா? ஆயிஷா நாயகி முடிவு பண்றாங்க, ஹப்சா நாயகி முடிவு பண்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு அங்கிருந்து வரட்டும், இங்கிட்டு வருவாங்கல்ல, உன் வீட்டுக்கு அங்க போயிட்டு வந்தாங்கன்னா நீ இதை கேட்டுப்புடு, என் வீட்டுக்கு வந்தா நான் கேட்டு போடுறேன் அப்படின்னு ஒரு ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு என்ன செய்யறாங்க. வந்தோடனே நீங்க வந்து உங்க வாயில இருந்து ஒரு துர்வாடை வருகிறது, நீங்க என்ன சாப்பிட்டு வந்தீங்க? நாங்க இதைத்தான் சாப்பிட்டோம், தேனை சாப்பிட்டு வந்தோம். இது புகாரில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது ஹதீஸ் நீங்க பார்க்கலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோட தான் கோவமா நினைச்சிட்டாங்க, இனிமே தேனை சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அவங்க நம்புற அளவுக்கு நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும். அதாவது தேன்ல தான் அந்த வாடை வருது ரசூலுல்லாவுக்கே மனசுல இது தோன்றி, முன்னாடி தேன் சாப்பிட்டதுக்கா இப்படி ஒரு துர்வாடை வருது, இந்த மனைவியும் துர்வாடை வருதுங்கிற அந்த மனைவியும் துர்வாடை வருதுங்கிறது. அப்ப இது காரணம் என்னவா இருக்கிறது? தேனு தான் காரணமா இருக்கிறது. இனிமே தேனையே சாப்பிட மாட்டேன், ஹராமாக்கிக்கிட்டேங்கிறாங்க. அல்லாஹ் கண்டிச்சதுக்கு ஒரு வசனத்தை அருளுனான். யா அய்யுஹன் நபியு, நபியே, லிமத்து ஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு ஹலாலாக்குனதை நீ எப்படி ஹராமாக்குற? தபுத்தகை மருளாத் அஸ்வாஜிக்க, உன் மனைவிமார்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் ஹலாலாக்குனதை நீ ஹராமாக்குவியா என்று அல்லாஹ் வந்து கேட்கிறான். அப்படி கண்டிக்கிற அளவுக்கு இவங்க நடிச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட போய், கணவர்கிட்ட போய், கணவர் பிளஸ் ரசூல், கணவர் பிளஸ் அல்லாஹ்வுடைய தூதர், அந்த மாதிரி ஒரு தகுதியில இருக்கும்போது அந்த மனைவிட்ட போய் தேனை குடிச்சிட்டு வந்தா அதை ஒரு பொய்யா சுட்டு ஆட்ட கழுதினாக்கன மேட்டுறது. அதே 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 நடக்கு பாருங்க. அப்ப அது ரசூலுல்லாஹ் நம்ப வச்சுட்டாங்கல்ல. அப்ப தேனை தேனை குடிச்சது வந்து தேனாக இருந்தும் கூட ரெண்டு பேர் சொன்ன என்னவாயிடுச்சு, அது வேற என்னத்தையும் குடிச்ச மாதிரி அவங்களுக்கே ஃபீலிங் ஆகி, ஆஹா நம்ம இனிமே தேனை சாப்பிடக்கூடாது என்கிற ஒரு வர்ற அளவுக்கு அல்லாவே கண்டிக்கிற அளவுக்கு நடந்து போச்சு. இதுக்காக வேண்டி அல்லாஹ் கண்டிச்சு தெரிஞ்ச உடனே ரெண்டு பேரும் இழுத்து போட்டு அடிச்சாங்களா? இல்ல ரெண்டு பேரும் செஞ்ச வேலைக்கு என்ன செஞ்சிருக்கேன்னு, ஐயா நீங்க மார்க்கத்திலே நான் வந்து ஒரு தவறான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நீங்க காரணமா இருந்து விட்டீங்க அப்படின்னா எவ்வளவு கோவம் வரணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு கோபமே வரல, அவர் லைட்டா எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நடந்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ஒரு பிரயாணத்துல போயிட்டு இருக்கிறாங்க, ஆயிஷா நாயகி அழைத்து கொண்டு அவங்க போறாங்க. இரவலாக ஒரு தங்களுடைய சகோதரிட்ட ஒரு மாலை, கழுத்து மாலையை வந்து வாங்கி போட்டுட்டு போறாங்க. அது வந்து மிஸ் ஆயிடுச்சு, கழுத்து மாலையை காணோம். காண உடனே பிரயாணத்துக்கு கிளம்புற ஆளுக்கு அல்லோல என்ன அது மதிப்பு மிக்க மாலையா இருந்திருக்கும் போல இருக்கு. அப்ப பிரயாணத்தை நிப்பாட்டிட்டு எல்லாம் போய் தேடுங்க. ஒரு இடத்துல தங்கி இருந்தாங்க. தங்கி இருந்த இடத்துல இந்த மாலையை பார்த்தா கழுத்துல உள்ள மாலையை காணல. காணல எல்லாம் போய் அங்க போய் தேடி இங்க போய் தேடி தொழுகை நேரமெல்லாம் போகுது, தொழுகிற கூட தண்ணி இல்ல. கடைசியில இதுக்காக தயமத்துடைய வசனமே இறங்குறது, உங்களுக்கு தண்ணி கிடைக்காவிட்டால் தயமம் செஞ்சு தொழுவுங்க என்கிற அளவுக்கு அந்த வசனம் எல்லாம் இறங்குறது. இப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயிஷா நாயகி பண்ண வேலை, இந்த மாலையை இவ்வளவு கேர்லெஸ்ஸா நடந்துட்டாங்களேன்ற உடனே எல்லாருக்கும் கோபம் வருது. எல்லாம் போய் அபூபக்கர் போய் முறையிடுறாங்க, உங்க மகன் செஞ்ச வேலையை பாத்தீங்களா, கிளம்புற நேரத்துல மாலையை காணான்னு சொல்லி அம்புட்டு போறேன் அங்க இங்கே அலைய விட்டு அப்படின்னு அவர் பயங்கரமா கோவப்பட்டு வந்து ரசூல் ரசூல்லாவுடைய வீட்டுக்கு ரசூல்லா இருக்கிற கூடாரத்துக்கு வர்றாங்க. அவங்க ஆயிஷா நாயுடைய மடியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, படுத்திருக்கிறாங்க. இந்த காணா போனவன கோவப்பட்டு எப்படி நீ காணக்கண என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா வரும்ல, நம்ம அப்படித்தானே செய்வோம். போற இடத்துல ஒரு நூறு ரூபாய் ஒரு பொம்பளை தவற விட்டுட்டான்னு சொன்னா அதை சொன்னா புருஷன் என்ன செய்வான், அதுக்கு அதுக்கு காட்டக்கூடிய ரியாக்ஷன் வந்து பயங்கரமா இருக்கும். அபூபக்கர் வந்து அடிக்கிறாங்க, யாரு மகளை ரசூல்லாவுக்கு முன்னாடி ரசூல்லா தூங்குறாங்க. அது ஒரு பெருசா விஷயமே எடுத்துக்கொள்ளாம. அப்ப நான் அசையவில்லை, ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்து விடுவார்கள் என்று நான் அசையாம உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். இடுப்புல வந்து என்ன செய்யறாரு அவரு, தகப்பனார் மகளை கண்டிக்கிற வகையில இந்த மாதிரி உன்னால அவ்வளவு பேர் என்னை திட்டுறாங்க, நீ செஞ்ச வேலையினால வந்து எனக்கு பிரச்சனை ஆச்சுங்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கும் போது கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எப்படி நடந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட இந்த கோபத்தை காட்டாம மடியில படுத்து தூங்குற அளவுக்கு ஒரு பொருளை காணாம தேடி பாருங்கப்பான்னு சொல்லிட்டு அது ஒரு மேட்டராவே இல்ல. எல்லாரும் நீங்க ஒரு பொருளை தவற விட மாட்டீங்களா, நம்ம தவற விட மாட்டோமா? கையில இருந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து பொம்பளை கீழே போட்டு உடஞ்சிருச்சுன்னு வைங்க, என்னடி உனக்கு உங்க அப்பா ட்ரைனிங் அத்தா என்ன ட்ரைனிங் கொடுத்து இப்படி கேட்கறவங்க இருக்கான். ஏன் நீ நீ வந்து உன் கையில இருந்து ஒரு பாத்திரத்தை போட்டதே இல்லையா? நம்ம கையில இருக்கிற செல்போன் கீழே விழுவாதா? நம்ம கையில பாட்டில் எடுத்து கீழே விழுவாதா? இது மாதிரி எல்லாருக்கும் நடக்கிறது தானே. நமக்கு நடக்கும், பொம்பளைக்கு நடக்கும், ஆம்பளைக்கு நடக்கும், பையனுக்கு நடக்கும், பெரிய ஆள் நடக்கும். இது யாருக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. ஒரு பொருள் காணா போய் விட்டாலோ தொலைத்து விட்டாலோ உடைத்து விட்டாலோ வேணும்னு எரிஞ்சு உடைச்சா அது ஒரு திமிருன்னு சொல்லலாம். காணா போறதுங்கிறது எல்லாருக்கும் உள்ளது தானே. ஆனா கடைசியில் என்னன்னு அந்த மாலை வந்து எல்லாம் சரி கிடைக்கல எந்திரிங்கிறாங்க.